கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர் ரத்தினம். இவருடைய தம்பியும் தம்பி மனைவியும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டனர். அவர்களுடைய இரண்டு மகள்களையும் ரத்தினம்தான் தனது மகள்களைப் போல பராமரித்து வந்துள்ளார். அவர்களில் இளைய மகள்தான் மனவளர்ச்சி குன்றிய ரம்யா. இளம் பெண்ணாக இருந்தாலும் மனதளவில் குழந்தையாக இருந்துள்ளார் ரம்யா. ரத்தினமும் அவரை கண்ணும் கருத்துமாக பராமரித்து வந்த நிலையில்தான் மனதை உலுக்கும் சம்பவம் நடந்தேறியுள்ளது. வழக்கம் போல் முந்திரி தொழிற்சாலைக்கு ரத்தினமும் மற்றொரு பெண்ணும் வேலைக்கு சென்றுவிட ரம்யா மட்டும் வீட்டில் தனியே இருந்துள்ளார். அப்போது வீட்டிற்குள் வில்லனைப் போல் நுழைந்த இளைஞர் ஒருவர் ரம்யாவை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ரம்யா அலறி சத்தம் போட அந்த அலறலை கேட்டு அக்கம் பக்கத்தினர் அவரது வீட்டிற்கு ஓடி வந்து பார்த்துள்ளனர். அப்போது அரைகுறை ஆடையுடன் இளைஞர் ஒருவர் வீட்டின் பின்புறம் வழியே தப்பித்து ஓட முயன்றுள்ளார். ஏதோ அசம்பாவிதம் நடந்துள்ளது என்பதை உணர்ந்த அக்கம் பக்கத்தினர் அந்த இளைஞரை துரத்திச் சென்று பிடித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தக்கலை காவல்துறையினர் மனநலம் குன்றிய இளம்பெண் ரம்யாவிடம் விசாரித்த போது அந்த பெண்ணோ கதறி அழுதபடியே நடந்த அனைத்தையும் சிறு குழந்தையைப் போல கூறியுள்ளார். இதையடுத்து காயங்களுடன் இருந்த ரம்யாவை ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்த போலீசார் பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற இளைஞனிடம் விசாரணை நடத்தினர். அதில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவந்தன. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள புங்கரை பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ். இவருக்கு இன்னும் ஒரு மாதத்தில் திருமணம் நடக்க உள்ளது. இதற்கிடையே தக்கலை அருகே உள்ள அந்த கிராமம் வழியே செல்லும் போதெல்லாம் ரம்யாவை பார்த்த சதீஷுக்கு அவரை அடைய வேண்டும் என்ற ஆசை மனதுக்குள் நெருப்பாய் புகைந்து கொண்டிருந்தது. வீட்டில் யாரும் இல்லாமல் ரம்யா மட்டும் தனியே இருந்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த நினைத்த சதீஷ் ரம்யாவிடம் அத்துமீறிய போதுதான் போலீசிடம் சிக்கினார் என்பது தெரிய வந்தது. இவை அனைத்தையும் போலீசாரிடம் வாக்குமூலமாக கொடுத்துள்ளார் சதீஷ். இதையடுத்தே போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். திருமணம் நிச்சயிக்கப்பட்ட புது மாப்பிள்ளை மனநலம் குன்றிய அப்பாவி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.